என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட, வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா?
Kumbakonam பால் கூட்டுறவு உற்பத்தியாளர் சங்கத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவை ஒட்டி தேசிய கொடியை மேலாளர் தில்லைநாயகம் கொடியேற்றினார். கணக்கர் சீவகன், காசாளர் முருகேசன் மற்றும் தொமுச பொதுச் செயலாளர் குமரேசன், மேற்பார்வையாளர்கள் காந்தி, தளபதி மற்றும் களப்பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. பேக்கில். அப்படியே.